ஒரு வழியாக அந்த டாக்டருக்கு மயக்க மருந்து கொடுத்து எப்படியோ வந்துட்டோம். ஐயோ, இது யாரு?
யாராடி ஏடோட்ட பல நாசமா போறவனே திருட்டு பல, இங்க ஏன் வீட்டுக்குள்ள நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதை வெளியில ஓடிரு.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
சே சே இரு இரு, நான் வந்துட்டு இங்கேருந்து தப்பிக்க போகிறதுக்கு தான் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். உனக்கு இப்போ என்ன வேணும்னு கேளு, இல்லை கல்லை கொண்டு அடிச்சிடுவேன்.
அப்படியே உன்கிட்ட என்னென்ன சாப்பிட இருக்கோ அதை எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு போயிடு.
சரி, இப்போதைக்கு என்கிட்ட சீஸ் மட்டும்தான் இருக்குது, இதை வச்சுக்கோ. அப்புறமா நான் வந்த பேலன்ஸை கொடுத்துட்றேன், சரியா?
ஆ நல்லா இருக்கு, இது போதும். அடுத்த தடவை நான் உன்னை பாத்துக்கிறேன். Bye bye.
அப்பாடா, ஒரு வழியாக இதுக்கிட்டேருந்து தப்பிச்சிட்டோம். இங்கேருந்து எஸ் ஆகிடுவோம். அப்பாடா, ஒரு வழியாக தப்பிச்சு வந்துட்டோம். என்னடா எங்கே பார்த்தாலும் போலீஸ்காரங்களா இருக்காங்களே. இவன் நல்லா புக்கு படிச்சுட்டு இருக்கான். நல்லா இளையராஜா பாட்டாக போட்டு விட்டு நம்ம எஸ் ஆயிட வேண்டியதுதான். <laughs>
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
அப்பாடா, ஒரு வழியாக இவனை தூங்க வச்சுட்டு நம்ம எஸ் ஆகிட்டோம். ஆஹா, என்ன ஒரு பாடல். ஐயோ, கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணு வெடியாக இருக்கே. இங்கே வேற ஒரு போலீஸ்காரன் இருக்கான். இப்போ இவனை தாண்டி எப்படி போகிறது? இவன் பேப்பர் திருத்திட்டு இருக்கான். பேசாமல் ஃபேன் சுவிட்சை போட்டு விட்டு எஸ் ஆயிட வேண்டியதுதான். ம் சார், உங்களுக்கு கொஞ்சம் வேர்க்கிற மாதிரி தெரியுது. இந்தாங்க உஷா ஃபேன் போட்டுங்க. ஐயா, அவன் மூஞ்சில் பேப்பர் மறைஞ்சிக்கிட்டு நம்ம ஓடிடுவோம்.